ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க PSYCHOLOGY யூனிட் சிக்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். நுண்ணறிவு மற்றும் ஆளுமை தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அதில் நுண்ணறிவில் நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம வந்து ஒரு காரணி கோட்பாடு, இரு காரணி கோட்பாடை வந்து பார்த்துட்டோம். அப்புறம் குழு காரணி பார்த்தோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பல காரணி கோட்பாடை நம்ம வந்து பார்த்து முடிச்சிட்டோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க வரது வந்து பார்த்தீங்கன்னா நுண்ணறிவு கட்டமைப்பு கோட்பாடு, அதாவது முப்பரிமாண கொள்கை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. யாரோடதுனா கில்பர்ட். கில்பர்ட்டோட அந்த முப்பரிமாண கோட்பாடு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா கட்டமைப்பு கோட்பாடு அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படக்கூடிய தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ள வந்து போயிடலாம். முதல்ல அதை பற்றி இன்ட்ரடக்ஷன் பார்த்தலாம் பாருங்க. அமெரிக்காவின் தெற்கு கலிபோர்னியா மாகாண பல்கலைக்கழகத்தில் உள செயல்களை பகுப்பாய்வு செய்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் இக்கோட்பாட்டை வெளியிட்டார். பாருங்க, இந்த கோட்பாட்டை யார் வெளியிடுறாரு? ஸோ கில்பர்ட் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். நைன்டீன் சிக்ஸ்டி சிக்ஸ்ல கல்போ கலிபோர்னியாவில் இருக்கக்கூடிய ஒரு மாகாண பல்கலைக்கழகத்தில் தான் வந்து இவர் என்ன பண்றாரு, உளச்செயல்களை ஃபுல்லாக பகுப்பாய்வு செஞ்சு இக்கோட்பாட்டை வந்து வெளியிடுறாரு. மொத்தம் நூத்தி அறுபது தனித்திறன்கள் அல்லது பண்புகள் உள்ளன. ஸோ இவர் வெளியிட்டதில் வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி அறுபது தனித்திறன்கள் வந்து வெளியிடப்பட்டிருக்கு. தற்போது வந்து இப்போ எவ்வளவு இருக்குன்னா ஒன் எயிட்டி தனித்திறன்கள் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கு, குறிப்பிடப்பட்டிருக்கு. செவ்வக வடிவமைப்பு மாதிரியின் உதவியால் விளக்கினார். ஸோ என்ன பண்ணியிருப்பாருங்க, ஒரு செவ்வக வடிவமைப்பு மாதிரியை வச்சு என்ன பண்ணியிருப்பாரு, அது மூலமா வந்து இந்த கோட்பாட்டை வந்து இவர் வந்து விளக்கியிருப்பாரு. இக்கோட்பாட்டின்படி ஆசிரியர் தான் பெற முயற்சிக்கும் வகுப்பறை கற்றல் விளைவுகளை வரையறுக்க முடியும். ஓகேங்களா? ஒரு ஆசிரியர் என்ன பண்ண முடியுமா, ஸோ வகுப்பறை கற்றல் விளைவுகளை வந்து இந்த கோட்பாட்டு மூலமா வந்து அவங்களால வந்து வரையறுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ யார் இதை இன்ட்ரடியூஸ் பண்ணாருன்னு பார்த்தோம், கில்பர்ட் தான் நைன்டீன் சிக்ஸ்டி சிக்ஸ்ல வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாரு. ஒரு நூத்தி அறுபது தனித்திறன்களை வந்து வெளியிட்டிருப்பாரு. அது ஒன் எயிட்டி அப்போ வந்து இருக்கு. ஸோ ஒரு செவ்வக வடிவ அமைப்பு மாதிரியை வச்சுதான் வந்து இவர் வந்து வடிவமைச்சு கொடுத்திருப்பாரு. இதன்படி வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் வந்து தான் பெற முயற்சிக்கக்கூடிய வகுப்பறை கற்றல் விளைவுகளை வந்து என்ன பண்ண முடியும், வரையறுக்க முடியும் அப்படின்னு இவர் வந்து சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ அதன் அடிப்படையில வந்து பார்த்தீங்கன்னா கில்பர்ட் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு ஒவ்வொரு உளத்திறனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உள செயல்பாடுகள் இருக்கும், அதனோட செயல்பாட்டு விளைவுகள் இருக்கும் அப்படின்றத வந்து கில்பர்ட் சொல்லிட்டு என்ன பண்ணிருப்பாருங்க, அது மூன்று இதுவா வந்து பிரிச்சிருப்பாரு. அதாவது செயல்கள், ஆப்ரேஷனல் டைமென்ஷன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அடுத்து பொருட்கள், அதாவது கண்டென்ட் டைமென்ஷன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அடுத்து விளைவுகள், இதை வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் டைமென்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதுல நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்க வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா செயல்கள்ல எத்தனை இருக்கு அப்படின்றது. செயல்கள்ல மொத்தம் ஐந்து உட்கூறுகள் இருக்கு, பொருட்கள்ல நான்கு உட்கூறுகள் இருக்கு, விளைவுகள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆறு உட்கூறுகள் இருக்கு. அப்ப ஐந்து நாலு நாலு இதை கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கில்பர்ட்டின் அந்த நுண்ணறிவு கோட்பாட்டின்படி செயல்களில் உள்ள உட்கூறுகள் எத்தனை அப்படின்னு கேட்கலாம். ஐந்து உட்கூறுகள் இருக்கு, பொருட்கள்ல நான்கு உட்கூறுகள் இருக்கு, விளைவுகள்ல ஆறு உட்கூறுகள் வந்து காணப்படுது. ஓகேங்களா? சோ அப்ப அந்த செயல்கள்ல இருக்கக்கூடிய உட்கூறுகள் அதை நம்ம ஒண்ணு ஒண்ணா பாக்கிறதுக்கு முன்னால நம்ம என்ன சொன்னோம் இல்லையா, இந்த செவ்வக வடிவத்துல வந்து அவர் எக்ஸ்பிளைன் பண்ணாருன்னு சொன்னோம் இல்லையா, அதுதாங்க இது. ஓகேங்களா? சோ அப்புறம் என்ன பண்றாரு, சோ அந்த செவ்வக வடிவத்தை வச்சுன்னு இதை என்ன பண்றாரு, செயல்கள், விளைவுகள், பொருட்கள் சொல்லிட்டு கண்டென்ட், ப்ராடக்ட், அப்புறம் வந்து ஆப்ரேஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, மூணு வகையா பிரிச்சு அதுல எந்தெந்த எது எது இதுவாகுன்றதை வச்சு தெளிவா என்ன பண்ணிருப்பாரு, இவர் வந்து விள விளக்கியிருப்பாரு.
ஓகேங்களா? சரி, இப்போ முதல்ல நம்ம இவர் மூணாவது பாக்குறாருன்னு பார்த்தோம். முதல்ல செயல்கள். ஓகேங்களா? ஸோ செயல்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஐந்து உட்கூறுகளை வந்து வச்சிருக்காரு. ஒன்று அறிதல், ரெண்டாவது நினைவு கூறுதல், மூன்றாவது குவி சிந்தனை, நான்காவது விரி சிந்தனை, ஐந்தாவது வந்து மதிப்பீடு. ஓகேங்களா? அப்போ செயல்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த நுண்ணறிவோட கூறுகள் வந்து ஐந்து சொல்லப்பட்டிருக்கு. முதல்ல அறிதல் அப்படின்னா நம்மளுக்கு தெரியும். ஸோ அறிதல் அல்லது உணர்தல். ஓகேங்களா? ஸோ காக்னிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு குறிப்பிட்ட விவரத்தை நம்ம வந்து கொடுக்குறோம் இல்ல காதால கேட்கறோம் அப்படின்னா அதுக்கான பொருள் நம்மளால உணர முடியுது அப்படின்னா அதுதான் வந்து அறிதல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நினைவு கூறுதல், மெமரி அப்படின்னு சொல்லக்கூடியது என்னன்னா ஒரு குறிப்பிட்ட ஏற்கனவே நீங்க நம்ம வந்து முன்ன கற்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்ப நம்மளால வந்து வெளிக்கொணர முடியுது அப்படின்னா அதை தான் வந்து நினைவு கூறுதல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அழைக்கப்படக்கூடியதா இருக்கும். அடுத்து குவி சிந்தனை. ஓகேங்களா? ஸோ கன்வர்ஜென்ட் திங்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க. குவி சிந்தனை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட விவரங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சிறந்த விளைவு. ஓகேங்களா? ஸோ எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சிறந்த விளைவை வெளியிட்டா அது வந்து குவி சிந்தனை அப்படின்னு சொல்றாங்க. இதே விரி சிந்தனை, டைவர்ஜென்ட் திங்கிங் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த எதிர்பார்க்கப்பட்ட அந்த விளைவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாற்று முறைகளையோ ஒரு புதிய அணுகுமுறைகளையோ சொல்லுவாங்க. அதுதான் விரி சிந்தனை. ஓகேங்களா? ஸோ குவி சிந்தனைனா எடுக்கப்பட்ட எதிர்பார்க்கப்பட்ட அவுட்புட் கிடைக்கும். ஆனா விரி சிந்தனையாளர்னா அந்த அவுட்புட்டை ஒரு புதிய அணுகுமுறையில சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. அதான் விரி சிந்தனை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மதிப்பீடு, எவால்வேஷன். ஓகேங்களா? ஸோ அந்த கொடுக்கப்பட்ட விவரங்கள்ல இருந்து எப்படி வந்து போதுமான அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க முடிவுக்கு எடுக்கிறாங்க அப்படின்றத வச்சு என்ன பண்ணலாம், எவால்வேட் பண்ணலாம். ஸோ இந்த செயல்கள் மூலமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐந்து நுண்ணறிவு கோட்பாடுகள் வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு செயல்கள்ல. அடுத்து பொருட்கள்ல வந்து நாலு சொல்றாரு கண்டென்ட் டைமென்ஷன்ல. ஒன்னு வந்து பார்த்தீங்கன்னா உருவம் சார்ந்த, அதாவது ஃபிகர்ஸ், ஃபிகர் சார்ந்த வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட படங்களையோ இல்லை நம்ம ஒரு பருப்பொருளையோ வந்து கொடுக்குறோம்னு வச்சுங்களேன், அதுல இருக்கக்கூடிய கலரோ இல்லை அதனோட அளவோ இல்லை அதனோட உருவமோ ஏதோ ஒண்ணு பார்த்தீங்கன்னா என்ன ஆகும், இந்த கோட்பாட்டுல வந்து வரக்கூடியதா இருக்கும். இது வந்து புலனுணர்வு தான் வந்து இதுல ரொம்ப முக்கியத்துவம். அந்த புலனுணர்வு அந்த உருவத்தையோ அந்த அளவையோ அந்த கலரையோ பார்த்து என்ன பண்ணும், அதிக தமிழ் இது பண்ணக்கூடியதா வந்து இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குறியீடு, சிம்பாலிக். ஸோ குறியீடுகள் சார்ந்த அப்படின்னா இது ஒரு குறிப்பிட்ட எழுத்துக்களா இருக்கலாம், இல்லை எண்களா இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு இசை குறியீடுகளா இருக்கலாம், ஏதோ ஒன்றா இருக்கலாம். இதை சார்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த நுண்ணறிவுல வந்து இருக்கக்கூடியதா இருக்கும். அடுத்து சொற்பொருள். ஓகேங்களா? ஸோ சொற்பொருள் சார்ந்து அப்படின்னு பாக்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு சொல்லை வச்சுட்டு அது மூலமா அதுல இருந்து கிடைக்கக்கூடிய செய்தி, அது மூலமா நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய படங்கள் வந்து என்ன பண்றது, தருவிக்கிறது, இப்படி ஒரு நுண்ணறிவா இருக்கலாம். அடுத்து நடத்தை. ஓகேங்களா? பிஹேவியர். பிஹேவியர் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் வந்து எப்படி வந்து பிஹேவ் பண்றாரு, ஓகேங்களா, அவரோட செயல்பாடுகள் எப்படி வெளிப்படுது அப்படின்றத வச்சு கணக்கிடுறத இருக்கலாம். ஓகேங்களா? அப்போ பொருள் சார்ந்த நான்கு உட்கூறுகள்ல உருவம் சார்ந்த, குறியீடு சார்ந்த, சொற்பொருள் சார்ந்த, நடத்தை சார்ந்த நான்கு இதுகளை வந்து அவர் பிரிக்கிறாரு. அடுத்து வந்து விளைவுகள். விளைவுகள் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையா பிரிச்சிருக்காரு அப்படின்னா ஆறா பிரிச்சிருப்பாரு. ஸோ ப்ரொடக்ட் டைமென்ஷன்ஸ் வந்து ஆறா பிரிச்சிருப்பாரு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அலகுகள், அதாவது யூனிட்ஸ் அப்படின்னு பிரிச்சிருப்பாரு. அதாவது ஒரு முழுமை காட்சி கோட்பாடு. நம்ம என்ன படிச்சிருப்போம், எதையுமே தனித்தனியா பார்க்காம ஒரு முழுமையா பார்க்கக்கூடியதா இருக்கணும் இல்லையா? அப்ப அந்த மாதிரி தனித்தனியான விவரங்கள் எல்லாம் மொத்தமா சேர்த்து ஒரு முழுசா பார்க்கக்கூடியதா வந்து பார்த்தீங்கன்னா அந்த அலகுகளை வரக்கூடியதா இருக்கும். அடுத்து வகைகள், கிளாஸஸ். ஸோ கிளாஸஸ் அப்படின்னா இந்த ஒரு பொருளை எடுத்துக்கிறீங்க, அதுக்குள்ள இருக்கக்கூடிய பொது பண்புகள், அதனோட பொது பண்புகளின் அடிப்படையில் என்ன பண்றது, அதை வந்து விளக்கக்கூடியதா இருந்தா அதுதான் வந்து வகைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து தொடர்பு தொடர்புகள் அப்படின்னா ரிலேஷன்ஸ். ரிலேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு விஷயங்கள் எடுத்துக்கிறாங்க மாணவர்கள் வந்து ரெண்டு விஷயங்கள் எடுத்துட்டு அதுக்கு ரெண்டுத்துக்கு இடையான தொடர்பு என்னன்றதை வந்து என்ன பண்றது, தெரிவிக்கிறது. இது ஒண்ணு வரக்கூடியதா இருக்கும். அடுத்து ஒருங்கமைப்புகள், சிஸ்டம். ஒருங்கமைப்புகள் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செய்தியோ இல்லை ஏதோ ஒரு விவரத்தையோ அவங்க எடுத்துக்கிறாங்க அப்படின்னா அதை வந்து ஒரு குறிப்பிட்ட வடிவத்துக்கு வந்து என்ன பண்றது, மாத்தி கொடுக்கறது. ஓகேங்களா? இப்போ வந்து என்ன பண்றது, ஒரு லைனு கொடுத்துட்டு இதை பத்தி கட்டுரை வரைக, இதை பத்தி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பேச்சு எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம் இல்லைங்களா, இதெல்லாம் வந்து இதுல வரக்கூடியதா வந்திருக்கும். அடுத்து மாற்றி அமைப்புகள், டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ். ஓகேங்களா? ஸோ ஒரு கொடுத்த விவரங்களை என்ன பண்ணணும், வேற ஒரு வகையில வந்து மாற்றி எழுது, டிரான்ஸ்லேட் பண்ணு அப்படின்னு நம்ம தமிழ்ல வருது இல்லையா, மேல உள்ள பத்தியே டிரான்ஸ்லேட் பண்ணி எழுது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இதெல்லாம் வரக்கூடியதா இருக்கும். அடுத்து அனுமானங்கள். ஓகேங்களா? இம்ப்ளிகேஷன். ஸோ அனுமானங்கள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு ஏதோ ஒரு விவரங்களை வந்து கொடுத்துட்டோம், அந்த விவரங்களை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்மளோட கணிப்புகள், நம்ம ஒரு இப்படிதான் ஒரு கணிப்புகள் ஏற்படுத்துவோம் அப்படின்னா அந்த கணிப்புகள் பிரகாரம் கரெக்டாக நடக்குதான்னு சொல்லிட்டு பார்க்கக்கூடியது வந்து அனுமானங்கள். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவர் சொன்ன அந்த விளைவுகள்ல ஆறு வரும். ஓகேங்களா? ஸோ கில்பர்ட்டோட செயல்கள்ல ஐந்து வருதுன்னு பார்த்தோம். அறிதல், நினைவு கூறுதல், குவி சிந்தனை, விரி சிந்தனை, மதிப்பீடு ரொம்ப முக்கியம். பொருட்கள்ல நாலு வருதுன்னு பார்த்தோம். உருவம் சார்ந்த குறியீடு, சொற்பொருள், நடத்தை. விளைவுகள்ல ஆறு வருதுன்னு பார்த்தோம். அலகுகள், வகைகள், தொடர்புகள், ஒருங்கமைப்புகள், மாற்றி அமைப்பு மாற்றி அமைப்புகள், அனுமானங்கள். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விளைவுகள்ல வரக்கூடியது அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? சரிங்க. இப்போ இந்த கில்பர்ட்டோட அந்த சோதனைகள் எப்படி நடந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம் பாருங்க. இவரு நாலு இன்ட்டு ஐந்து இன்ட்டு ஆறு ஒரு நூத்தி அறுபது மனத்திறன்களை கில்பர்ட் குறிப்பிட்டார். ஸோ நம்ம முதல்ல பார்த்தோம், முதல்ல இவர் எத்தனை குறிப்பிட்டிருப்பாரு, ஒரு ஒன் டுவெண்ட்டி மனத்திறன்களை வந்து இவர் வந்து என்ன பண்ணிருப்பாருங்க, குறிப்பிட்டிருப்பாரு. ஓகேங்களா? நாலு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு ஆறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூத்தி அறுபது நுண்ணறிவு கூறுகளை வந்து இவர் வந்து குறிப்பிட்டிருப்பாரு. இன்று கில்பர்ட் நுண்ணறிவு கூறுகளா எவ்வளவு மாறிக்குது அப்படின்னா இப்போ வந்து ஒன் எயிட்டியா மாறிச்சு. இங்க இருக்கு பாருங்க, ஐந்து இன்ட்டு ஆறு இன்ட்டு ஆறா வந்து இப்போ மாறிச்சு. ஓகேங்களா? இவர் என்ன பண்றாரு, நாலு அஞ்சு ஆறு நம்ம பார்த்தோம் இல்லையா, அதாவது பொருள் வகையில வந்து ஒரு நாலும், ஓகேங்களா? ஸோ பொருள் வகையில வந்து ஒரு நாலும், செயல் வகையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சும், விளைவுகளில் வந்து ஒரு ஆறும், இந்த மாதிரி நாலு அஞ்சு ஆறு மொத்தம் ஒன் டுவெண்ட்டி தான் அவர் வந்து சொல்லியிருந்தாரு. ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டியா வந்து மாறி இருக்கு. ஓகேங்களா? இங்க பாருங்க, பொருளில் உள்ள உருவம், பார்க்கும் உருவம், கேட்கும் உருவம் என இருவகையாக பகுக்கப்பட்டு பொருளில் ஐந்து கூறுகள் உள்ளன. நம்ம பாருங்க, முதல்ல பொருள்ல வந்து எத்தனை இருக்குதுன்னு பார்த்தோம், நான்கே நான்கு கூறுகள் தான் பார்த்தோம். ஞாபகம் இருக்குங்களா? உருவம் சார்ந்த, குறியீடு சார்ந்த, சொற்பொருள் சார்ந்த, நடத்தை சார்ந்த நாலு தான் இருக்குதுன்னு பார்த்தோம். அந்த உருவம் சார்ந்தே இவங்க என்ன பண்றாங்க, ரெண்டா பிரிக்கிறாங்க. ஒண்ணு பாக்குறது மூலமா கிடைக்கக்கூடிய உருவம், ஏதோ ஒரு காதால கேட்கறது மூலமா கிடைக்கக்கூடிய உருவம் சொல்லிட்டு அதை மறுபடியும் ரெண்டா என்ன பண்றாங்க, பிரிக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி ரெண்டு ரெண்டா பிரிச்சது மூலமா தான் அதனோட எண்ணிக்கை வந்து அதிகமாகுது. அடுத்து பாருங்க, செயலில் உள்ள நினைவு கூர்தல் என்பது நினைவு கூர்தல், நினைவில் இருத்தி வைத்தல் என இரண்டாக பகுக்கப்பட்டு செயலில் ஆறு கூறுகள் உள்ளன. சோ அப்ப செயல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம நினைவு கூர்தல்ன்ற ஒண்ணு மட்டும் தான் நம்ம வந்து பார்த்திருப்போம். ஓகே, அந்த நினைவு கூர்தல் என்ன பண்றாங்க, மறுபடியும் ரெண்டா பகுக்குறாங்க. நினைவு கூர்தல், நினைவில் இருத்தி வைத்தல் பிரிச்சு அதுல மறுபடியும் ஆறு ஆறு பிரிக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாகுது.
ஓகேங்களா? அடுத்து பாருங்க, தொழில் வழிகாட்டுதலும் கல்வி வழிகாட்டுதலும் கில்பர்ட்டின் கோட்பாடு அமைந்த சோதனை தொகுப்புகள் பயன்படுகின்றன. ஓகேங்களா? ஸோ தொழில் வழிகாட்டுதலா இருக்கட்டும், கல்வி வழிகாட்டுதலா இருக்கட்டும், அதுல கில்பர்ட்டோட கோட்பாடோட அந்த அமைந்த சோதனை தொகுப்புகள் வந்து என்ன பண்ணுது, பயன்படக்கூடியதா வந்து இருக்கு. இவரோட கருத்துப்படி நுண்ணறிவு மூன்று பரிமாணங்களை கொண்டது. ஆமா, நம்ம பார்த்தோம் இல்லையா, மூன்று பரிமாணங்கள். ஸோ செயல்கள் சார்ந்த, பொருட்கள் சார்ந்த, விளைவுகள் சார்ந்த மூன்று பரிமாணங்களா இருக்கு அப்படின்றத வந்து என்ன பண்ணியிருப்பாரு, இவர் வந்து குறிப்பிட்டிருப்பாரு. பகுப்பாராய்வு ஆராய்ச்சி அடிப்படையில் கில்பர்ட் இந்த நுண்ணறிவு மாதிரியை உருவாக்கி உள்ளார். இது ரொம்ப முக்கியங்க. அனலிட்டிக்கல் ரிசர்ச், இவரோட இந்த நுண்ணறிவு கோட்பாடு எதன் அடிப்படையில் உருவாக்கிட்டானா அனலிட்டிக்கல் ரிசர்ச் அடிப்படையில் தான் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ அப்போ கில்பர்ட்டோட அந்த கல்வி தாக்கங்கள் இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்ததான் வந்து உங்களுக்கு தனியாக கொடுத்துருக்கேன். ஒரு ஆசிரியர் வந்து வகுப்பறை கற்றல் விளைவுகள் வந்து பார்த்தீங்கன்னா வரையறுக்க இந்த கில்பர்ட்டோட கல்வி தத்துவம் வந்தாலும் முடியும். ஸோ குவி சிந்தனை, விரி சிந்தனை ஆகிய ஆய்வுகளில் முன்னேற்றம் ஏற்படுத்தியுள்ளது. இதுக்கான ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குவி சிந்தனை, விரி சிந்தனை எங்க பார்த்திருப்போம், அவருடைய செயல்கள், அந்த செயல்கள் டைமென்ஷன்ல வந்து நம்ம வந்து பார்த்திருப்போம். அடுத்து தொழில் வழிகாட்டுதலும் கல்வி வழிகாட்டுதலும் கில்பர்ட் கோட்பாடு சோதனை தொகுப்புகள் பயன்படுகின்றன. இதையும் நம்ம முன்னாலே பாயிண்டா பார்த்தோம். ஸோ இதுவும் வந்து கல்வியில் ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய மாற்றமா வந்து பார்க்கப்படுது. ஓகேங்களா? ஸோ நம்ம கில்பர்ட்டோட அந்த நுண்ணறிவு கோட்பாடு பார்த்திருக்கோம். ரிவிஷன் வேகமாக கொடுத்துட்றேன். இவர் அமெரிக்காவை சார்ந்த ஒரு கில்பர்ட் நைன்டீன் சிக்ஸ்டி சிக்ஸ்ல வெளியிடுறாரு. அவர் முதல்ல ஒன் டுவெண்ட்டி வெளியிட்டார், இப்போ வந்து ஒன் எயிட்டி அது வந்து மாறி இருக்கு. ஒரு செவ்வக வடிவமைப்பு மாதிரி தான் வந்து அவர் வெளியிட்டிருப்பாரு. ஸோ இதன்படி கற்றல் விளைவுகள் வந்து ஆசிரியர் கண்டறிய முடியும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இது மூணா பிரிச்சிருப்பாரு. ஆபரேஷனல் டைமென்ஷன், செயல்கள் பிரிச்சிருப்பாரு. அதுல ஐந்து உட்கூறுகள் இருக்கும். பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட் டைமென்ஷனா பிரிச்சிருப்பாரு, அதுல நான்கு உட்கூறுகள் இருக்கும். அடுத்து விளைவுகள் வந்து ப்ராடக்ட் டைமென்ஷனா பிரிச்சிருப்பாரு, அதுல ஆறு உட்கூறுகள் இருக்கும். ஓகே, அது மொத்தம் ஒன் டுவெண்ட்டியா இருந்திருக்கும். ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கில்பர்ட்டோட இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டியா மாறி இருக்கும். என்ன ரீசன் அப்படின்னா, ஸோ பொருள்ல இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கும் உருவம், கேட்கும் உருவம் சொல்லிட்டு ரெண்டு பேரையா பிரிச்சிருப்பாங்க. அதே போல நினைவு கூர்தல் வந்து பார்த்தீங்கன்னா நினைவு கூர்தல் நினைவில் இருத்தி வைத்ததுன்னு சொல்லிட்டு அதை மறுபடியும் ரெண்டா பிரிச்சிருப்பாங்க. ஆனால் மொத்தம் ஒன் எயிட்டியா வந்து இப்போ மாறி இருக்கு. ஓகேங்களா? அதே போல தொழில் வழிகாட்டுதலும் கில்பர்ட்டோட கோட்பாடு வந்து சோதனை பகுப்பு வந்து பயன்படுது. இவர் வந்து கருத்துப்படி நுண்ணறிவு வந்து மூன்று பரிமாணங்களை கொண்டதுன்னு பார்த்தோம். ஓகேங்களா? இப்பதான் பார்த்தல மூன்று பரிமாணங்கள் என்னன்னு பார்த்தோம். So operation dimensions, content dimensions, product dimension சொல்லிட்டு மூன்று பரிமாணங்களை கொண்டதுன்னு பார்த்தோம். ஸோ அதே போல இவர் வந்து பகுப்பாய்வு ஆராய்ச்சி, அதாவது அனலிட்டிக்கல் ரிசர்ச் அப்படின்ற அடிப்படையில் தான் அவரோட கோட்பாட்டை வந்து வெளியிட்டிருப்பாரு. இதனால கல்வியில ஏற்பட்ட தாக்கங்கள் பார்க்குறப்போ ஸோ கற்றல் விளைவுகளை வரையறுக்க முடியுது. குவி சிந்தனை, விரி சிந்தனை ஆகிய ஆய்வுகளில் முன்னேற்றம் ஏற்படுத்தியுள்ளது. தொழில் வழிகாட்டுதலில் கல்வி வழிகாட்டுதலும் கில்பர்ட் கோட்பாடு சோதனை தொகுப்புகள் வந்து பயன்படுது. ஓகேங்களா? ஸோ கைஸ், கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும். இதே போல அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். Thank you guys. நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.